அனைவருக்கும் வணக்கம். Ilanthalir gym sports and fitness centre, Tirunelveli K T C Nagar, darling நகரிலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு மனிதன் இந்த உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்றால் அவனிடம் பணம் இருக்க வேண்டும், பொன் இருக்க வேண்டும், பொருள் இருக்க வேண்டும், கார் பங்களா இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஆரோக்கியமான மனிதனே இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய கோடீஸ்வரன். நீங்க எவ்வளவுதான் கோடி கோடியா நீங்க சொத்து வச்சிருந்தாலும் பணம் வச்சிருந்தாலும் ஒரு உடல்ல வந்து ஒரு சிறு பிரச்சனை வந்துட்டுனா, உடல் நோய்வாய்ப்பட்டால் அனைத்து பணங்களையும் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் கொடுத்து என்ன பண்றோம், நம்ம வந்து ஆஹ் நம்முடைய செல்வங்களை அனைத்தையும் இழந்து, உடல் சுகத்தையும் நலத்தையும் இழந்து, இறுதியாக மனம் நொந்து இந்த வாழ்க்கையை இழந்து போகிறோம். ஆஹ் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லி. சுவர் என்பது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த உடல். இறைவன் நமக்கு கொடுத்தது இந்த அருமையான உடல். இந்த உலகத்துல நம்ம வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம கூட வேற எதுவுமே வரல. நம்ம போட்டிருக்க வாட்சா இருக்கட்டும், நம்ம போட்டிருக்கிற செயினா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், எதுவுமே நம்ம கூட வரல. நம்மோடு வந்தது பாத்தீங்கன்னா இந்த உடல். இந்த உடலை ஆரோக்கியமாக வைக்க வேண்டியது நமது கடமை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க பணம் சேர்க்கறதுலயும் சொத்து சேர்க்கறதுலயும் காட்டுற ஆர்வத்தை இந்த உடலை பேணுவதில் காட்டுறதே கிடையாது. இதற்கு மிக மிக சிறப்பான மிக எளிய வழி உடற்பயிற்சி. முதலாவதாக அதிகாலையில் ஐந்து மணிக்கு கண்டிப்பாக எழும்ப வேண்டும். நீ உலகத்துல பாத்தீங்கன்னா வேற எந்த உயிரினங்களும் அதிகாலை ஐந்து மணிக்கு மேல உறங்குறதே இல்லை. காக்காவோ குருவியோ கோழியோ அது போல மிருகங்களோ, ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் எல்லா விலங்குகளும் கூட விடிய காலை ஐந்து மணிக்கு மேல என்ன பண்றது, தூங்குறது இல்லை. ஆனா மனிதன் ஒருத்தன் தான் பாத்தீங்கன்னா சூரியன் உதித்த பிறகு என்ன பண்றான், படுக்கையிலிருந்து எழும்புவதற்கு கஷ்டப்படுறான். இதை தவிர்ப்பதற்கு மிக சிறந்த ஒரு வழி அதிகாலையில் முதலாக எழுத வேண்டும். எழுந்து இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடித்து விட்டு, காலை கடன்களை முடித்து விட்டு, கடவுளை தொழுது விட்டு வெளியில வந்து நல்லா ஜாக்கிங் போகலாம், நல்லா வாக்கிங் போகலாம். அதை முடித்து விட்டு உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு, அதாவது ஜாக்கிங் போறனாலேயோ வாக்கிங் போறனாலேயோ சைக்கிங் போறனாலேயோ உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது போல பாத்தீங்கன்னா ஃபிட்னஸ் வரும். அது மாதிரி பாத்தீங்கன்னா டிசீஸ் கண்ட்ரோலா இருக்கும். பட் the same time இப்போ உங்களுக்கு வயிறு இருக்குதுன்னா வயிறை குறைக்கணும்னா கண்டிப்பா அப்டோமன் பண்ணணும். அது போல பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் பைசப்ஸை டெவலப் பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து உடற்பயிற்சி ஜிம் என்ன பண்ணணும் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்க லுக்கிங் அப்பியரன்ஸ் பார்ப்பதற்கு மிக அழகாக தோன்றும், இளமையாக தோன்றும். ஐம்பது வயது அறுபது வயது ஆனாலும் பாத்தீங்கன்னா அதே பதினெட்டு வயசு இருபது வயசுல கல்லூரி படிக்கும்போது எப்படி இருந்தோமோ அது போலதான் இருக்கும். எனக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது தாண்டி நான் சென்றுட்டு இருக்கேன். இருந்தாலும் கடவுளுடைய கிருபையினால உடற்பயிற்சியின் உதவியால இன்று வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். எனவே அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எங்கு இருந்தாலும் உடற்பயிற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் அருகாமையில் இருக்கின்ற எந்த உடற்பயிற்சி கூடமானாலும் அங்கு சென்று சேர்ந்து, அதாவது ஃபீஸ் கொடுக்குறோன்னு நீங்க நினைக்கக்கூடாது. இப்போ டாக்டர்கிட்ட ஒரு நமக்கு வந்து உடம்பு சரியில்லாம வந்துட்டு ஒரு வயிற்றுல ஒரு பிரச்சனை வந்துட்டு, அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கால்லயோ கையிலயோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துட்டுனா அப்ப என்ன பண்றோம், நம்ம கணக்கு பார்க்காம அள்ளி கொடுக்குறோம். ஐயோ நோய் போனா போதும், உயிர் பொழைச்சா போதும் சொல்லி. அதே சமயத்துல ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு என்ன பண்றோம், நம்ம ஜிம்முக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஸோ எனவே வருமுன் காப்போம் என்பதுதான் நம்முடைய பழமொழியில் மிக சிறந்த பழமொழி. எனவே உங்கள் உடலில் நோயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா வாதைகளோ பிணிகளோ வருவதற்கு முன்னால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை தினசரி அதிகாலையில் தொடங்கி செய்யுங்கள். அதிகாலையில் முடியாதவங்க என்ன பண்ணுங்க, சாயங்கால நேரத்தில் கூட என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அதிகாலையில் செய்வது மிக மிக நல்லது. இல்லை என்றால் சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போல என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அரை மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் உடற்பயிற்சி செய்தால் யமன் உங்கள் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டான். சிறந்த ஆரோக்கியத்தோடு மனநிலையோடு உடல்நிலையோடு வாழ்வதற்கு உடற்பயிற்சியே சிறந்தது. Ilanthalir gym sports and fitness centre, Tirunelveli, Rahmath Nagar, K T C Nagar, இங்கேயும் எங்களுடைய ஜிம் இருக்கு. அருகாமையில் இருக்கின்ற அனைத்து நண்பர்களும் நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாம சுறுசுறுப்போடு இங்க வந்து தினசரி உடற்பயிற்சி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அன்புடன் அழைக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.